அப்ப பொன்ம பொன்மரவாளேஸ்வரர் ஆலயத்துல சண்டேஸ்வரருக்கும் விக்கிரகம் வைத்திருக்கிறார்களா ஐயா?
வச்சிருக்கிறாங்க. அதாவது துர்கை அம்மனுக்கும் பிரதட்சணமா வரும்போது ரெண்டாம் மண்டபத்துல பிரதட்சணமா வரும்போது பிரம்மாவுக்கும் துர்க்கைக்கும் இடையில தான் வரும்.
ஆ. ம்.
அந்த ஸ்தானம் தான் சண்டேஸ்வர பீடம்.
ஆ.
அதாவது அந்த ஓகு இருக்கு தானே, தண்ணி போற ஓகு, அதுக்கு பக்கத்துல வச்சுடுவாங்க. என்னன்னா இவர் எப்பவும் சிவத்தியான பாராயணம் பண்ணி கொண்டே இருப்பாராம். அந்த மந்திரங்கள் அனைத்தும் அங்க மூலஸ்தானத்தில் இருக்கிற தெய்வத்துக்கு போய் சேரும்.
ஓகு என்று சொன்னீங்க, கோமுகை என்று சொல்றது சரியா தவறா ஐயா?
ஓகு கோமுகை தான் இப்படி இப்படி வந்து இப்படி இருக்கும்.
ம்.
அதுல இந்த சுவாமி எப்பவும் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்க இருக்க அந்த மூலஸ்தானத்துல என்ன சுவாமி வைக்கிறாங்களோ, பிள்ளையார வச்சாலும் சரி, அதுகளுக்கு முருகனை வச்சாலும் சரி, இந்த எல்லா கோயிலும் சண்டேஸ்வரர் பூஜை கடைசி கை தட்டுவாங்க தானே.
ம்.
அந்த சுவாமி தான் அங்க இருந்தோண்டு தியானம் பண்ணி கொண்டே இருப்பார். அதனால தான் கடைசியா சுத்தி வந்து வணங்கி கும்பிட்டுட்டு அந்த கோயிலே தந்த நிர்மால்யத்தை, நிர்மால்யம் தான், நிர்மால்யம் தான், நிர்மால்ய சண்டேஸ்வராய நமஹ. இப்ப இந்த உங்களுக்கு தார நிர்மால்யம் இருக்குதானே, அதை அங்க போட்டு கை தட்டி கும்பிட்டுட்டு வர வேணும்னு சொல்லிதான் விதிகள் சொல்லப்படுகிறது.
ம். ஓ. இப்ப சில ஆலயங்கள்ல வந்து சாமிக்கு வலது பக்கம் இருந்து ஐயா பூசை பண்ணுவார், சில ஆலயங்கள்ல இடது பக்கம் இருந்து பூசை பண்ணுவார். இதுக்கு எந்த என்ன அடிப்படை, எதை வைத்து அப்படி தீர்மானிக்கிறாங்க?
கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு இருந்தால் சில கோயில்கள் கிழக்கு கோயிலா இருக்கும், சில கோயில கிழக்கு கோயிலா இருக்கும், சில கோயில்கள் மேற்கு பார்த்த கோயிலா இருக்கும்.
ம். ம்.
வட இந்தியாவில் நாம் சில கோயில் பாருங்க தெற்கு பார்த்த கோயில், அது அவங்க அது அப்படித்தான் அந்த கோயில் அமைச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அவங்க அமைச்சதை நாங்கள் யாரும் குறை சொல்ல இல்லை. எப்படி இருந்தாலும் சுவாமிகள் அந்த அந்த திக்கில இருக்கும். இந்திரன் அக்னி யமன் நிருதி சொல்லும் போது வடகிழக்கிலே பைரவர் இருப்பார்.
ம். ஆ.
இப்ப எங்கேயுமே சில இடங்கள வடகிழக்குல பைரவர் வைக்கிறதே இல்லையா, எங்கேயா வச்சுட்டு போயிடுறாங்க. வைக்கக்கூடாது. அதாவது ஆலய சிற்பசாஸ்திர, ஆலய நிர்மாண, ஆலய ஆஹ் தேவதாஸ்தம், என்னென்ன தேவதை வசந்த மண்டபம் எப்படி இருக்க வேணும், ஆஹ் அப்புறம் வந்துட்டு உற்சவமூர்த்தி எப்படி இருக்க வேணும். உற்சவமூர்த்தி எல்லாம் மூலஸ்தானத்தை விட பெருசா இருக்கக்கூடாது பாருங்க.
ம்.
இப்ப கோபுரம் இத்தனை அடி உசரமோ அத்தனை அடியில முக்காவாசி உள்ளதுதான் கொடிமரம்.
ம்.
இப்ப நீங்க சில கோபுரத்துல கோபுரமே இல்லை, தங்களுக்கு இஷ்டமான அஞ்சு அடியில பத்து அடியில ஏழு அடியில இப்படி கையை தொட்டா எட்டுற மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா கோபுரம் இல்லாமல் இந்த கொடிமரம் வைப்பது சிறப்பு அல்ல.
அது ஒரு விதிமுறை நான் முன்பு க க- பேசியிருக்கேன். அதாவது ஆஹ், மகா கோபுரம் வாசல் வாரம் அந்த அந்த கோபுரத்துக்கு என்ன பேர் ஐயா? மகா கோபுரம் என்ன சொல்றது?
ராஜகோபுரம்
ராஜகோபுரம், மன்னிக்கவும், ராஜகோபுரம். ராஜகோபுரம் அடுத்தது வந்து மூலஸ்தானத்துக்கு கலசம் இல்லாத ஆலயங்கள் கொடியேற்றக்கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்கு. இருக்கா ஐயா இல்லையா?
இருக்கு. அதுக்கெல்லாம் அலங்கார உற்சவம் தான் செய்யலாம்.
ஆ,
அலங்கார உற்சவம் சுவாமியை தூக்கி வச்சு அலங்காரம் பண்ணி பத்து நாள் திருவிழா செய்யும்.
கொடியேற்ற முடியாது.
கொடியேற்ற
கொடியேற்றாத கொடியேற்றாத ஆலயங்கள்ல தேர் இழுக்கலாமா?
உற்சவ மூர்த்தியா செய்யலாம்.
ஆ.
அதுக்கு தேருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அது சகடையாகும். இப்ப தேருண்டா எங்கெங்க நல்ல தேர் இருக்கு சொல்லுவாங்க.
ம்.
நல்ல தேர் எல்லாம் எங்க இருக்கு சொல்லுவாங்க.
நல்ல தேர்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தேர், வாரணாசி தேர், மதுரை மீனாட்சி அம்மன் தேர், நல்லூர் கந்தசாமி கோயில் தேர், அப்புறம் மாவட்டபுரம் தேர்.
ம்.
இந்த தேர் என்பதற்கு லட்சணங்கள் இருக்கு.
ம்.
இப்ப வந்து இந்த சுவாமியை வச்சு சும்மா இழுக்கிறதுக்கு பேர் சகடை.
ஆ.
சகடை என்பது அது அந்த தேருக்குள்ள லட்சணங்கள் வராது. சும்மா தேருக்கு நாலு குதிரையா
கட்டு க- கட்டுத்தேர் கட்டுத்தேர்ன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல அந்த தே- தேரை நிர்மாணிக்கும்.
நான் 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 பிறந்து வளர்ந்த காலத்துல முன்னேஸ்வரத்துல பார்த்திருக்கேன். எங்களால எட்ட முடியாத அளவுலதான் இந்த சுவாமியுடைய பீடம்.
ம்.
முந்தியும் நல்லூர்ல அப்படித்தான் இருந்தது. பின் தான் மாற்றப்பட்டது, சித்திரத்தேராக மாற்றினார்கள்.
ம்.
தகடை, தகடை என்றால் கட்டுத்தேர் மாதிரி கட்டி அது மேல துணியால இது பண்ணி மேல கலசம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி அதுல சில விதிகள் சொல்லப்படுகிறது.
ம்.
இப்ப வந்து எல்லா கோயிலையும் அலங்கார உற்சவமாக செய்வதனாலே சகலை தான் முக்காவாசியும் பாவிக்கிறார்.
ம். நன்றி. ஜெயலலிதன் அக்கா இருக்கிறா, அவர் கேட்கிறாரா பார்ப்போம். இந்த கேள்வி வைத்துக்கொண்டு வெயிட் பண்றாரா தெரியவில்லை.
ஜெய ஜெய ஹே நடேசன்.
அடுத்த அடுத்த முறையே நான் முந்தைய முறை கேட்டேன் உங்கள்கிட்ட. எனக்கு அந்த முழு விஷயம் நான் அப்புறம் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மட்டக்களப்பில் இருக்கிற என்ன என்ன ஆலயம் டக்கு பேர் டக்கு பேர் மிக மிக ஒரு முதல் உக்கிரமாக இருந்த விநாயகரை பின்பு அது சாந்தப்படுத்தி பின்பு அந்த ஆலயம்
தா தான் தான் தோன் தா தாண்டி ஆ, தான் தோன்று பிள்ளை தான் தோன்று பிள்ளையாரா?
இல்லை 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 அது தாந்தோன்றி பிள்ளையாரோ எனக்கு தெரியாது. அஹ் ப- பேரும் டக்குன்னு ஞாபகம் வரையில. அமிர்தகடி.
அமிர்தாடி, ஓகே.
அமிர்தகடியை பற்றிய ஒரு கதை, அது அந்த வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க. ஐயா. இப்ப தெரியாதுக்கு பரவாயில்ல, அடுத்த கிழமை சொல்றாங்க.
இதுல அமிர்தகளி வந்தையா அந்த பிள்ளையார் வந்து உக்கிரமாக இருந்ததினாலே அவருக்கு சாந்தப்படுத்த வேணும் சொல்லி அந்த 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 பிள்ளையாருக்கு வேண்டி பலவிதமான யாகங்கள் செய்து பிள்ளையார் வந்து கடவுளை கோயில் தர்மகர்த்தாக்கு சொன்னபடியாலே அந்த பிள்ளையார் இருக்கிற போதே அந்த பிள்ளையாருக்கு நாமத்தை மாற்றினார்.
ம்.
இப்ப பிள்ளையார் ஒண்ணுதான்.
ம். ம்.
மாசாயமா வட்சாயமா வருஷாயமா யுகாயமா கற்பாயமா ராகுவேமா பித்திருப்பியோ கிருப்பியோன்னு சொல்லி நிறைய ஆயிரம் நாமங்கள் இந்த பிள்ளையாருக்கு இருக்கு.
ம்.
அஷ்டபைரவ சேவிதாயனமா இப்படியாக அந்த பிள்ளையார் சகஸ்ரநாமத்தை பண்ணி இந்த பிள்ளையாருடைய கோப தாபங்களை தணிச்சு
ம்.
அதுக்கு தான் இந்த கணபதி நமோ விராதபதையே நமோ கணபதியே நம பிரதமதே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய. இந்த மாதிரி இந்த பிள்ளையாருக்குள்ள மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அவருடைய கோபத்தை தனித்தாகல யாகம் செய்யும்.
ம். ம்.
அது நல்ல பிள்ளையார் கோயில் ஐயா.
அந்த பெரிய பிள்ளையார் ஐயா.
மாமாங்கம்.
அங்கே தானே அந்த
நான் நான் போயிருக்கிறேன்.
ஆமா,
பெரிய உயர்ந்த பிள்ளையார், பெரிய பிள்ளையார் இருக்கிறது. அந்த மட்டக்களப்பு எனக்கு அந்த பேர் வருது இல்லை இடம்.
நான் போயிருக்கிறேன். அமிர்தகடி தான் அந்த
அமிர்தகடியா?
அமிர்தம் அமிர்தம்
அமிர்தகடி. அமிர்த
அமிர்தகடி.
அமிர்த அமிர்தம் சொன்னால் நமக்கு ஆயுள் பர்யந்தம் மரணம் இல்லாமல் இருக்கக்கூடிய தரக்கூடிய தெய்வமாகிய அமிர்த கடேஸ்வரர்.
ம்.
அந்த அமிர்த கடேஸ்வரர் சிவனாக இருப்பது போல இங்க அமிர்த கழி. அப்ப இந்த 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 பிள்ளையாருடைய திருஷ்டியாலே அதான் பிள்ளையாருக்கு வந்து விநாயகர் அகவலை பிடிக்கும், சீதக்கிழவை செந்தாமரை பூ புத்தியில் படிக்கிறீங்க தானே, அதுல அவ்வளவும் கூறப்படுகிறது ஐயா.
ம்.
அமிர்த கழி என்பதற்கு என்ன அர்த்தம் என்பதை விநாயகர் அகவலே தெரிந்து கொள்ளலாம்.
சரி. நான் போயிருக்கும் பொழுது அந்த வரலாறு சொன்னேன்.
ம்.
நான் அது மறந்துட்டேன். என்ன அந்த அங்க அந்த அந்த நேரங்கள் பூசவன ஐயருக்கு அது பெரிய அவர் வந்து நிறைய கஷ்டம் கொடுத்ததாகவும் அவர் கஷ்ட பின்பு அதன் பின்பு வேற ஏதோ செய்துதான் மாற்றி பின்பு அது சாந்தமானதாக ஒரு கதை ஒன்று சொன்னார்கள் அந்த கதை.
அதாவது சில கோயில்ல சில தெய்வங்கள்
ம்.
இந்த கோயிலில் உள்ள தர்மகர்த்தாக்களையும் குருக்கள் மாறியும் திருத்த பார்க்கும் தெய்வம். எந்த தெய்வமே யாரும் தண்டிக்கப்படுறதில்லை.
ம்.
கடவுள் தண்டிப்பா சொல்றதெல்லாம் சும்மா. ஆனாலும் தான் இருக்கும் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கோவில் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இவங்களுக்கெல்லாம் கடவுளை போய் காட்டி இவங்களுக்கு சோதனையை காட்டி திருந்தி அப்புறம் அந்த கோவில் முறையாக ரெண்டாவது பிரகாரம் மூணாவது பிரகாரம் சொல்றாங்க தானே, சாமி கும்பிடுறது, சாமி சுத்துவது, இந்த பரிக அதாவது அஞ்சு பரிகாரம் கொ அஞ்சு பரிகாரங்களாக உள்ளதுதான் சிறப்பான கோயில்.
ம். ம். யா. ம்.
அதாவது முதல் சாமி சுற்றுவதற்கு, ரெண்டாவது விடு வீதி, மூணாவது தேர் வீதி,
ம்.
உள்மண்டப மகாமண்டப அர்த்த மண்டப ஆச்சாரிய ஆச்சாரியங்கள் இந்த ஆசீர்வாதத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, மகாமண்டப ஆஹ் வசந்த மண்டப, பாகசாலை.
ம். ம்.
பாகசாலைன்னா சுவாமிக்கு சமைக்கிற இடம் வந்து அக்னி மூலையில இருக்க வேண்டும்.
ம்.
அது ஒரு மூலை. அங்கேருந்தான் இந்த ச சுவாமியில நைவேத்தியத்தை தூப தீபக்காலோட தூக்கி, இப்ப கோயிலை பார்த்துங்க, திருவிழாவில் உபயக்காரங்கெல்லாம் சுத்தி கொண்டு நைவேத்தியம் கொண்டுருவாங்க.
ம்.
அப்ப அங்க மேளதாளத்தோட அந்த முன்னுக்கு போற ஒரு தண்ணியை தெளிச்சு கொண்டே போற அந்த இடம் சுத்தத்துக்கு மறுபடி தட்டத்தை சாதத்தை வச்சு கொண்டு நைவேத்தியம் கொண்டு போவோம்.
ம்.
நான் நிறைய தரம் யாழ்ப்பாணத்துல எல்லாம் ஒவ்வொரு கோயிலில் பெரிய பெரிய கோயிலில் திருவிழாக்கள்ல பார்த்துங்க, மேளதாளத்தோட நைவேத்தியம் தீவட்டியோட கொடு, அதாவது அந்த ஆலவட்டம் இதெல்லாம் கொண்டு போய் அந்த நைவேத்தியத்தை கொண்டு வந்து வசந்த மண்டபத்தில் வச்சு தூப தீபங்கள் எல்லாம் காட்டி சுவாமிக்கு அலங்கார தீபம் காட்டி, அப்புறம் பாம்பு, நாகதீப, பஞ்சாயுத தீப, நட்சத்திர தீப, கருட தீப, அப்புறம் யாக்ரபாத பதஞ்சலி சனதர் சனாதர சனத்குமார தீபங்கள், இப்படியாக அறுபத்தி நாலு விதமான தீபங்களை காட்டி, அப்புறம் கும்ப தீபம், பஞ்சமுக தீபம், அப்புறம் இந்த உபச்சாரம் கற்பூர தீபம் காட்டி, அப்புறம் அர்ச்சனை செய்து, அப்புறம் பஞ்ச அஞ்சு குருக்கள் மாதிரி இருந்தால் அஞ்சு பேரை வச்சு பஞ்சமுக அர்ச்சனையாக செய்து, அப்புறம் வேத பாராயணம் சொல்லி, அதுக்கப்புறம் தேவாரம் படிக்க விட்டு, அவங்க படித்த பிறகு பக்தி பாடல் எதுவும் படிக்கிறதான படிக்க விட்டுட்டு மங்கள வாத்தியத்தோட சுவாமியை மல்லாரி வாசிப்பாங்க. மல்லாரி வாசிச்சு சாமியை தூக்கி, இந்த சாமி தூக்குன உடனே டக்கு டக்குடன்னு அடிக்க மாட்டாங்க. இந்த மல்லாரி கொஞ்ச நேரம் வாசிக்க விடணும். வாசிக்க விட்டு மேல்படி கீழ்படி வந்த உடனே இந்த கோயில் வாசல் தாண்டின உடனே அவங்க இஷ்டம் போல காலையிலேயானால் அம்சத்வனி, பூபாலம், இந்தோளம், கல்யாணி, பன்னெண்டு மணியானால் மத்தியமாவதி, சாயந்தரமானால் மோகனம், இப்படி ஒரு ராகங்களை குறிப்பிட்டிருந்தது. அதெல்லாம் வாசித்து திருவிழாக்களை சிறப்பாக செய்து காட்டினார்கள் என்பது. நன்றி, வணக்கம்.
ம். நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன செய்ய வேண்டிய முறைகள் என்றது நிறைய இருக்குன்னு ஐயா.
இப்ப எடுத்தோடனே அடிதானே, எடுத்தோடனே காவடி மேல தான் டக்கு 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 டக்கு.
ம்.
முந்தி அப்படி இல்லையே ஐயா. எடுத்தோடனே சுவாமிக்கு அந்த வசந்த மண்ட பூஜை நடக்கும்போது கல்யாணி ராகத்தை ஆலாவணம் பண்ணுவாங்க. யாழ்ப்பாணத்துல பத்மநாபன் நிறைய பேர் இருந்தாங்களே. அந்த நீங்க அந்த நேரம் ரசிக்க வேண்டும். இப்போ நினைத்தாலே இனிக்குது,
ம்.
நினைத்தாலே. இப்ப நல்லூர் கந்தசாமி நான் பார்த்திருக்கேன் நிறைய வீடியோஸ். சுவாமி எழுந்தருளி மல்லாரி வாசிச்சு, மல்லாரி எப்படி மத்தியமம் விளம்பம் துரிதம், மெல்ல வாசிக்கிறது, கொஞ்சமா வாசிக்கிறது, அப்புறம் வேகமா வாசிக்கிறது, இந்த மூணு தாளங்களை மத்தியம விளம்ப இப்படி அடிச்சு அந்த சுவாமியை சந்தோஷப்படி அந்த நீங்க வாசிக்கும் போது உங்க உடம்புல ஒரு வைப்ரேஷன் பவர் வரும்.
ம்.
அதுகளை ரசித்து சுவாமி திருவிழாவை சந்தோஷமாக பார்க்கவும்.
நல்லூர் கந்தசாமி கோயில் அந்த நிர்வாகத்தினர் வந்து அவர் வந்து சில விஷயங்கள்ல கட்டுப்பாடாக இருப்ப இப்படித்தான் இது இதில் மாற்றம் இல்லை என்பதில் எப்பவுமே இருப்பார்கள். அதனால் அதெல்லாம் சிறப்பாக செய்யப்படுவதாக இருக்கும். அஹ் பல ஆலயங்கள் பல பல ஆலயங்கள் அப்படி இருக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல அங்க வந்து இல்ல அங்க வந்து அந்த கோயில் வந்து ஒரு தலைவர் சொல்படி
ம்
அதுதான் பாப்பான முதலியார்.
ம்
என்னோட நல்ல அன்பு உள்ளவன் கொட்டாயன் முத்துமாரியும் கோயிலுக்கு வருவார் அடிக்கடி. அவருக்கு சொந்தக்காரன் நிறைய பேர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பணக்காரங்கள், கோடீஸ்வரமார். அவ அவ ஒவ்வொரு வீட்டுல சாந்திக்கும் நான் போயிருக்கிறேன். அவருடைய சொந்தக்கார பிள்ளைக்கு கல்யாணம், ஏழு கல்யாணமும் பாப்பான முதலியார் கல்யாணங்கள் நான் தான் செய்து வச்சேன். அவர் சொல்லுவார், ஐயா நீங்கள்
அதாவது பாணர் பரம்பரை, அது மாப்பான முதலியார் என்றால் பாணர் பரம்பரை. நான் பூசை பண்ண ஆலயம் கூட பாணர் கட்டிய கோயில் தானது.
அவர்
பாணன் குலன் நாச்சியம் என்று சொல்றது. அது பாணர் கட்டின கோயில் தானது. மிக பழமை வாய்ந்த ஒரு அம்மன் ஆலயம். ஸோ அப்படி சில விஷயங்கள் பெருமையான விடயங்கள் எல்லாம் பேசும்பொழுது மகிழ்வாக இருக்கும் ஐயா.
நினைச்சாலே இனிக்கக்கூடிய காரியங்கள் தான் இந்த ஆலய வழிபாடுகளும் ஆலய திருவிழாக்களும் எல்லாமே. அதுவும் கடைசி நாளைக்கு இந்த தீர்த்த திருவிழான்னு ஒண்ணு செய்யறாங்க தானே ஐயா.
ம்
சாமி இந்த மூலஸ்தானத்தில் உள்ள சுவாமியே, அடுத்தது ரெப்ரசன்டிவ், இந்த மூலஸ்தானத்தில் உள்ள சுவாமிக்கு ரெப்ரசன்டிவ் தான் உற்சவமூர்த்தி. உற்சவமூர்த்திக்கு ரெப்ரசன்டிவ் அந்த சூலம் கையில் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, சின்னதா, அது எடுத்து தூக்கி கொண்டு மேலதாளத்தோடு கிளப்பி அந்த குளத்தங்கரையோ அல்லாட்டி அதுக்குன்னு அமைக்கப்பட்ட மண்டபத்திலேயோ அங்கு வச்சு ஜப தப புண்ணியாக வாசனம் கங்கா பூஜையெல்லாம் பண்ணி அந்த அந்த இதுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு அந்த கும்பத்தை அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை மக்களுக்கு தெளிச்சு வந்த உடனே மக்கள் எல்லாம் போய் அந்த தொட்டியில குளிப்பாங்க.
ம்
தீர்த்தோ உற்சவம், தீர்த்தம் உற்சவம்.
அது பெரிய சந்தோஷம். தீர்த்த தீர்த்த உற்சவத்தில் வந்து நாங்களும் இந்த கேணியில் இறங்கி குளிக்கிறன்ற ஒரு சந்தோஷமான விஷயம்.
எத்தனையோ விதமான பூர்ஜன்ம கர்ம சாபம், மாது சாபம், பிது சாபம், குரு சாபம், ஜேஷ்ட கனிஷ்ட சகோதர சாபம், பில்லி சூனி, எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கிரும் என்ற நம்பிக்கையில தான் அங்க போய் குளிச்சாங்க, நல்லா இருந்தாங்க.
ம். ம்.